எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகம் லட்சுமி நாராயணருக்கு சாதகமாக உருவாக்கப்பட்டிருக்கிறதா? ஒரு ஆத்மா இப்படிதான் ஆதங்கத்தோட இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, லட்சுமி நாராயணன் சத்தியுகத்தோடைய சக்கரவர்த்தி, ராஜாவுக்கெல்லாம் ராஜா. அப்படிப்பட்டவர் அதிகமாக 84 பிரிவு எடுக்கிறார். அதாவது 9 லட்சத்தில் வரவங்க எல்லாருமே 84 பிரிவு எடுக்கிறாங்க. அவரோட கடைசி பிறவின்றது LekhRaj என்ற வைர வியாபாரி. இது பரமாத்மா சொல்லி நமக்கு தெரியும். அவர் வைர வியாபாரி இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு 30-40 கோடி இருக்கு. அதை வச்சு தான் இந்த இன்ஸ்டிடியூஷனை ஆரம்பிக்கிறார், BrahmaKumaris அதை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஓம் மண்டலின்ற பேர்ல இருந்தது. ஓகே, அது இல்லை முக்கியமான விஷயம். அவர்கிட்ட ஒரு 30-40 கோடி இருந்தது இல்லையா, அதை வச்சு இந்த சிஸ்டம் ஆரம்பிச்சார். இந்த ஆத்மா கேட்கிற கேள்வி என்னன்னா, முதல் பிறவில லட்சுமி நாராயணன் உலகத்துக்கே மகாராஜா, அவரை விட பெரிய பணக்காரன் உலகத்திலே கிடையாது, டிராமாவிலே கிடையாது. கடைசி பிறவியில கூட 30-40 கோடிக்கு அதிபதி. அப்படின்னா என்ன, லட்சுமி நாராயணனுக்கு சாதகமாக இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் எக்ஸாம்பிள் சொல்லும்போது சொல்றாரு, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் ரொம்ப பிரஜையா வரும், மேபி பணக்கார பிரஜையா வரும். இப்போ ஓட்டாண்டி ஆயிட்டோம் கலியுகத்தினோட கடைசியில சங்கமத்துல. யாரை பார்த்தாலும் இங்க இருக்கிற 800 கோடியில யாரை பார்த்தாலும் யாரையாவது நம்பி இருக்காங்க. அப்பா அம்மாவை நம்பி இருக்கிறாங்க, மனைவி குழந்தைகளை நம்பி இருக்கிறாங்க, நண்பர்களை நம்பி இருக்காங்க, சமுதாயத்தை நம்பி இருக்கிறாங்க, ஒர்க் பண்ற கம்பெனி நம்பி இருக்காங்க. செல்ஃப் சஃபிஷியண்டா என்கிட்ட இத்தனை கோடி பேங்க் பேலன்ஸ் இருக்கு, என்கிட்ட யாரோட உதவி இல்லைனாலும் 3 வேளை உட்கார்ந்த இடத்துல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை. பில்கேட்ஸ் மாதிரி பெரிய பணக்காரன் தான் டமால் ஷேர் மார்க்கெட் அடி வாங்கினா டமால் எத்தனையோ கோடியிலிருந்து பல திருப்பியும் கோடீஸ்வரனா தான் இருப்பாங்க, பல கோடி இழந்து கோடீஸ்வரனாகவும் இருப்பாங்க. இப்படிதான் இருக்கு. அப்போ இந்த நாடகம் வந்து ஒரு மாதிரி அன்பேலன்ஸ்டா கிரியேட் பண்ணப்பட்டிருக்கோ, லக்ஷ்மி நாராயணனுக்கு பயாஸ்டா இந்த டிராமாக்கா உருவாக்கப்பட்டிருக்கோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்கார், ஆதங்கத்தோட கேள்வி கேட்டிருக்கார். அவருக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். மேலோட்டமா பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம கரெக்டாக தெரியும். அதாவது லட்சுமி நாராயணன் அங்கே ராஜா, அது டவுட்டு கிடையாது. கடைசியில் LekhRaj இருக்கும்போது அவர்கிட்ட 30-40 கோடி இருந்தனால இந்த சிஸ்டமுக்கு வந்து வாரி இறைச்சிருக்காருன்றதும் தெரியும் நமக்கு, மாற்றுக்கருத்தே கிடையாது. இதுக்கு அர்த்தம் பாக்கி யாருக்குமே டிராமால நல்ல பாட்டே இல்லையா அப்படின்னா கிடையவே கிடையாது. பரமாத்மா வானில ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் நான் வந்து என்ன சொல்றேன், ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிறேன் இந்த கேள்வியை டிஃபெண்ட் பண்றதுக்கு. பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ திரேதாயுகத்தில் யாரோட ஆட்சி நடக்குது? ஸ்ரீராமனோட ஆட்சி நடக்குது, ராமர் சீதையோட ஆட்சி நடக்குது. அது மாதிரி 12 பிறகு 12 ராமர் சீதைகள் வருவாங்க. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அந்த காலகட்டத்திலேயே, யாரு ஸ்ரீராமன் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே ஒரு பணக்கார பிரஜை இருப்பாராம். சில டைம் அவர்கிட்ட வந்து காசு வந்து அரசாங்கத்தோட ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்றார். அது இப்போ இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியான்னு ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அது எப்படி ரன் பண்றாங்க? இந்தியன் கவர்மெண்ட் மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தெல்லாம் ரன் பண்றாங்க கவர்மெண்ட். எல்லா கண்ட்ரியும் அப்படிதான், டெமோக்ராட்டிக் கண்ட்ரி எல்லாமே அப்படிதான். வேற எந்த கண்ட்ரியா இருந்தாலும் மக்கள் கொடுக்கக்கூடிய டேக்ஸை வச்சு தான் நாட்டையே ஓட்டுறாங்க. ஆனா அங்க ஒரு பணக்கார பிரஜை இருப்பான். அவங்ககிட்ட இருக்கிற காசு எப்படி இருக்குன்னா, ஒரு 10-15 ஏழை நாடுகளுடைய ஜிடிபியோட காசை இவன் ஒருத்தமே வச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்தியாவோட அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பொருளாதார வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட $4 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் பெருமையாக பேசிக்கிறோம். நம்ம வந்து இப்போ நாலாவது உலகத்துல நாலாவது நாடாக இருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் மூணாவது வந்துடுவோம், ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணுறோம், அதை நம்ம பேசுகிறோம். இல்லை பியூட்டி என்ன தெரியுமா? கலிஃபோர்னியான்னு ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது? அமெரிக்காவில் இருக்கு. அந்த மாகாணத்தோடைய வருமானம் வந்து இந்தியாவோட ஜாஸ்தியாக இருக்கு. அமெரிக்காவில் நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு, அதில் நான் கலிஃபோர்னியா எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அதோடைய வருமானம் பாரதத்தோட ஜாஸ்தியாக இருக்கு. டிராமால இருக்குல்ல. ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஸ்டேட் எடுத்துப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு யூபின்னு வந்து வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்டேட், இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டு. ஒருவேளை அதோட ஜிடிபி, அந்த ஸ்டேட்டோட ஜிடிபி வந்து இப்போ ஜெர்மனியோட ஜாஸ்தியா இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்ப என்ன சொல்லுவோம்? ஜெர்மனின்றது ஒரு நாடு, இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம் ஜெர்மனி மாதிரி ஒரு நாட்டை விட ஜாஸ்தியா இருக்குன்னா அது எப்படி இருக்கும்? கம்பேரிட்டிவ் ஸ்கிலுக்கு நினைச்சு பாருங்களேன். அந்த மாதிரி இருப்பாங்கன்னு பரமாத்மா சொல்றாரு. எங்க சத்யயுக திரேதாயத்துல இருக்குது வாய்ப்பு இருக்குன்றார். லட்சுமி நாராயணன் லட்சுமி நாராயணன் தான். அவருக்கு பணம், அவரோட மிஞ்சின பணக்காரன் லட்சுமி அந்த சத்யயுகத்துல முதல் பிரிவில் இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாபா நிறைய வாட்டி சொல்லிட்டாரு. பிற்காலத்தில் வரக்கூடிய பிரிவுகள் நான் சொல்றது சத்யயுகம் திரேதாயுகத்திலே சொல்றேன். அவர் ராஜாவை மிஞ்சின பணக்காரங்கள் இருப்பாங்க. துவாபரயுகத்திலையும் நிறைய பேர் இருப்பாங்க, பெரிய பெரிய வியாபாரிகள் இருப்பாங்க. நிறைய டைம்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ கோவிட் டைம்ல உங்களுக்கு நல்லா தெரியும், அப்படியே இந்தியாவே முடங்கி போச்சு. இந்தியான்னு உலகமே முடங்கி போச்சு. அந்த டைம் டாடா குழுமம் மட்டும், அவரு மட்டுமே, அந்த டாடா ஓனர் இருக்கார் இல்லையா, அவரு மட்டும் 1500 கோடி வந்து கவர்மெண்ட்க்கு டொனேஷன் கொடுக்குறாரு. எதுக்குன்னா இந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு. வெறும் டொனேஷன் 1500 கோடி கொடுத்தது மட்டும் இல்லை, அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இனியும் தேவைப்பட்டா கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு. ஒரு தனி நபர், பெரிய ஆர்கனைசேஷன் அது, ஒரு கம்பெனியால அவ்வளவு பைசாவை டொனேட் பண்ண முடியுது ஒரு நாட்டுக்கு. இப்போ எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பாங்க பாருங்க. ஏன் அவங்க பணக்காரனா வராங்கன்றது இதுதான். பாருங்களேன், அமெரிக்கால 40 பில்லியனர்ஸ் இருக்காங்க. மில்லியனர் விடுங்க, பில்லியனர்ஸ் 40 பேர் இருக்காங்க. நான் அடிக்கடி யோசிப்பேன், நான் டிராமா படி இவங்க எப்படி பில்லியனர் ஆனாங்க, இவங்களுக்கு எப்படி டிராமா பார்ட் அப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ பாபா வாணியில என்ன தெரியுமா சொல்றாரு? யார் அதிகமாக தான தர்மம் போன பிரிவில செய்தார்களோ இங்க வந்து பணக்கார பிரஜைகளாக பிறப்பார்கள் அப்படின்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்காரு. அது நியாயப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. பில்கேட்ஸ் வந்து மைக்ரோசாஃப்டோடைய ஓனர். அவர் என்ன பண்றாருன்னா, மெலிண்டா கேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தான தர்மம் பண்றதுக்குன்னே ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கிறார். அதுக்கு இவர் என்ன பண்றாருன்னா, அமெரிக்கால இருக்க 40 பில்லியனரையும் கூப்பிடுறாரு. ஒரு டீ பார்ட்டி மாதிரி ஒன்று வைக்கிறாரு, கூப்பிடுறாரு. சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் நான் பண்ண போறேன், நீங்க எல்லாம் பில்லியனரா இருக்கீங்க, ஆளுக்கு $1 பில்லியன் கொடுக்கணும் இந்த சேவைக்கு அப்படின்னு கேட்கிறார். ரெக்வஸ்ட் தான் பண்றாரு. எல்லாரும் நிகழ்ச்சி விட்டு போகும். 40 பில்லியனரும் ஆளுக்கு 1 பில்லியன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்ம பேக்கெட்ல இருந்து 100 ரூபாய் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம 1000 யோசிப்போம். அவங்க $1 பில்லியன் ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு நல்ல காரியம்னு சொல்றாரு, நம்பி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இப்ப புரியுதுங்களா ஏன் அவங்க பில்லியனரா இருக்காங்க இந்த பிறவிலன்னு? யாரு எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது டிராமாவோட டிசைன், என்ன போல் வாழ்வு. சரியா? அதனால நீங்க ஆதங்கம்லாம் பட வேண்டாம். என்னதுக்கு ஆதங்கம் பட வேண்டாம்னா, அவருக்கு மட்டும்தான் டிராமா அப்படி படைக்கப்பட்டிருக்கு, நமக்கெல்லாம் ரொம்ப கேவலமா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறது கரெக்டான பார்வை கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க லட்சுமி நாராயணனா இருந்து LekhRaj என்ற வைர வியாபாரி மாதிரி கடைசி பிரிவில் இருந்து 30-40 கோடி காசோட இருந்து நீங்க வந்து ஒரு இறைவன் வந்துட்டார் உங்க உடல்ல அப்படின்னு சொல்லி நீங்க கிளாஸ் எடுத்து 30-40 கோடி இறக்குவீங்களா? பண்ணிடுவீங்களா? உங்க பொண்டாட்டி தான் சம்மதிப்பாங்களா பண்றதுக்கு? நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பிரம்மாவுக்கு பெக்கர் பார்ட்னு ஒரு ரோல் இருந்தது. எப்போ 1936ல 69க்குள்ள 30-40 கோடி வச்சிருந்தவர் என்ன பண்ணாருன்னா, அங்க இருந்த குழந்தைகள் ஒரு 400 பெண் குழந்தைங்களாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி பார்ப்பார், ராணி மாதிரி ஆக்கி சிலவரசி மாதிரி வச்சு அழகு பண்ணி பார்ப்பார், நகையெல்லாம் போட்டு. அந்த 400 குழந்தைங்களை சம்பாதிச்சு வந்து கொடுக்க போது இவர் நடத்துறதுக்கு எல்லாம் இவர் காசு தான். ஒரு நாள் அவரோட 5 பைசா கிடையாது. யாராவது டொனேஷன் கொடுத்தாதான் அங்கே 400 பேர் சாப்பிட முடியும். அந்த கண்டிஷன் வந்த போது கூட அவன் மனம் தளராம நீங்க நானும் இருப்போமா? நம்ம உடல்ல இறைவன் வந்ததே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடும். ஐயோ நான் ஓட்டாண்டி ஆயிட்டேனே, ஏமாந்துட்டேனே, யாரோ யாரோ உடலுக்குள்ள வந்து ஏதோ நான் ஏதோ புரிஞ்சு ஏதோ தப்பு தப்பா பண்ணிட்டேனே, அசரவே இல்லை மனுஷன். புரியுதுங்களா? ஸோ அதனால அவர் லட்சுமி நாராயணன் ஆறார். ரெண்டாவதுங்க, அவர்கிட்ட தான் மாயை வச்சு செஞ்சது நம்பர் 1 ஆத்மா இல்லையா? அதிகமான மாயை வந்து அவர் யாருக்கிட்ட கிளாரிட்டி கேட்க போவாரு? குழந்தைங்கிட்ட கேட்பாங்களா?
இப்போ என்னோட எக்ஸாம்பிள் வச்சுக்கோ, நான் யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கேன். எனக்கு மனசு கஷ்டம் இருக்கு. நான் வந்து சப்ஸ்கிரைபரை கூப்பிட்டு கூப்பிட்டு என் மனசுக்கு சரியில்லைங்க, எனக்கு ஐடியா கொடுப்பீங்களா அப்படி கேட்க முடியுமா? என்ன? அப்போ உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கும்? என்னடா இது இருந்தாலும் 16 வருஷமா இருக்காருன்றாரு, 9 வருஷம் யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்காரு, நமக்கு ஒரு பிரச்சனைக்காக இவர்கிட்ட சொல்யூஷன் போனால் இவர் நம்மகிட்ட சொல்யூஷன் கூடி வராரு நினைக்கவே நினைக்க மாட்டீங்களா? இப்போ நான் யார்கிட்ட கேட்குறேன்? இந்த நாலேஜில் என்னோட 10 வருஷம் 20 வருஷம் ஜாஸ்தியாக இருந்தவங்களும் கேட்குறேன். ஏன்? அவங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் தாண்டி வந்திருப்பாங்க, அவங்க நல்லா இன்புட் நமக்கு கொடுப்பாங்கன்றதுனால அவங்கள போய் கேட்குறோம். அப்போ நமக்கு அந்த சக்திசாலித்தனம் வருது. பிரம்மா யார்கிட்ட போவார்? யார் இருந்தா? பிரம்மாக்கும் அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கும் வயசே பார்த்தீங்கன்னா 30-40 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ கேட்க முடியுமா? எனக்கு தெரியல, புரியல, நீ சொல்றியா நீ சொல்றியா யாராவது கேட்க முடியுமா அவரு? இப்போ உங்களுக்கு உங்க சென்டருக்கு போனால் அங்கே ஒரு சகோதரி இருக்காங்க, அங்கே இருக்க மாணவர்கள் இருக்காங்க, அங்கே இருக்க சகோதரர்கள் இருக்காங்க, யூடியூப்ல எங்களை மாதிரி வீடியோ போடுற நிறைய பேர் இருக்காங்க, சிஸ்டர் சிவானியோட வீடியோஸ் வருது. அதாவது இன்ஃபர்மேஷனுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. எந்த ப்ராப்ளமோ அதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு 10 பேர் ரெடியா இருக்காங்க. இல்லை நீங்க எங்களை மாதிரி ஆளுங்களை போட்டு கேட்டீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சா பதில் சொல்ல போறோம், இல்லை நாங்கள் கேட்டாலும் நாங்கள் ஒரு வீடியோ போட்டுருவோம். அந்த ஃபெசிலிட்டி இப்போ இருக்கிற ஆத்மாக்களுக்கு இருக்குல்ல, பிரம்மாக்கு எங்க இருந்தது? இதெல்லாம் தாண்டி வந்ததுனால தான் அவர் லட்சுமி நாராயணன் ஆகிறார். ஏங்க ஒருத்தர் படிச்சு கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு போங்களேன். ஏன் இவரே எல்லா வாட்டியும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாரு, ஏன் ஆதங்கப்படுறீங்க? நானும் படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன் அப்படின்னு யோசிங்க, அது நல்லா இருக்கும். சரிதானே? ஓகேவா? ஸோ இந்த நாடகம் ஃபேராக தான் டிசைன் செய்யப்படும். முயற்சி செய்தார், ஃபர்ஸ்ட் பிளேஸ். இத்தனைக்கும் நாராயணன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரல, லட்சுமி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்காங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து அவர் நம்மளோட நல்ல டிராமா பாட்டு, இவருக்கு நம்மளோட நல்ல டிராமா பாட்டு அப்படிலாம் நினைக்காம நம்ம எப்படி நம்மளோட நிலைமையை நல்லபடியாக கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. நான் எப்பவுமே எப்படி நினைச்சுப்பேன்னா, நான் ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன், ரொம்ப பங்க்சுவலா இருக்கேன். என்னோட பங்க்சுவாலிட்டி எங்கே யூஸ் ஆகுது? இந்த இடத்துல யூஸ் ஆகுது. 16 வருஷமா யூஸ் ஆயிருக்கு. அமிர்த வேலை ஒழுங்கா பண்றதுக்கும், வாணி ஒழுங்கா படிக்கிறதுக்கும், ஸ்ரீமத சேவை எல்லாம் பண்றதுக்கும் எனக்கு யூஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷப்படுறேன், இப்படி ஒரு திறமை இறைவன் நம்ம கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு. ரைட்டா? யூடியூப்ல வீடியோ போடுற மாதிரி ஒரு சேவை பாட்டு நமக்கு கொடுக்குறாருல, எல்லா கல்பத்திலையும் நான் பண்ணுவேன்ல இதை. நம்மகிட்ட ஏதோ ஒண்ணு பாக்குறாருல பாபா, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது என்ன திறமை நம்மகிட்ட இருக்குன்னு, அவரு கண்டுபிடிச்சிருக்காருல. ஸோ இதெல்லாம் நினைச்சு நீங்க பெருமைப்படுங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கிறதுனால தான் பாபா உங்களுக்கு சேர்த்திருக்காரு. பரமாத்மா என்ன சொல்றேன்னா, சத்யயுகம் 33 கோடின்னு 33 கோடி அது லாஸ்ட் ஆள் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் ஸ்பெஷல் தான். ஏன்னா பாக்கி 800 கோடியில பாக்கி யாரும் வரவே இல்லையே சொர்க்கத்துக்குள்ள. அவர் என்ன சொல்றாரு, பெரிய சயின்டிஸ்ட்கே தெரியல தான் ஒரு ஆத்மான்னு, இவங்க என்னென்னோ கண்டுபிடிக்கிறாங்க, தான் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கவே இல்லையே அப்படின்றாரு. ஆனா நீங்க கண்டுபிடிச்சு வந்திருக்கீங்கல்ல.
இப்போ உங்கள் டிராமா பாட்டு பியூட்டிஃபுல்லாக தானே டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் உண்மைதான், அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான். லட்சுமி நாராயணன் அங்கே மகாராஜான்றது கரெக்டு தான். கடைசி பிரிவில் 30-40 கோடிக்கு அதிபதின்றதும் கரெக்டு தான். ஏன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க என்ன? கடைசியில் வந்து ஓட்டாண்டியா பிச்சை எடுத்திருந்தா அவர் எப்படிங்க ஒரு ஆர்கனைசேஷன் நடத்த முடியும்? புரியுதுங்களா? ஸோ இந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அந்த அப்ரோச் அவ்வளோ கரெக்டாக இருக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, ஒரு தகவல் பாருங்களேன். சமீபத்தில் நான் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு சென்டர் கேட்டுறாங்க. அதில் 12 ஜோதிலிங்கம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் யோகா ராஜயோகா கிளாஸஸ்க்காக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். டொனேஷன் கேட்டோம், நிறைய பேர் கேட்டு நான் அட்ரஸ் கேட்டு வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சைடு போயிட்டு இருக்காது. இப்போ நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, இது எனக்கே இருக்குது இந்த கேள்வி. என்ன கேள்வின்னா, இப்போ டிராமா முடிய போகுது, 36ல் முடிய போகுது, நம்ம 2025ல் வீடியோ போடுறோம், 2025 முடிய போகுது, நவம்பரும் வந்துடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு சென்டர் கட்டி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு சென்டர் கட்டி அது எப்படி அழிதான் போகுது, இது தேவையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது நம்ம பார்வை. அந்த சகோதரிய பார்வை எப்படி இருக்கு? நான் நினைக்கிறேன் சென்டர் நடத்துறவங்கள சகோதரிகளை சொல்றேன், அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும்ல. என்னோட லட்சியம் என்ன? தமிழ் பேசுறவங்க 7 கோடி பேர் இருக்காங்க. ஆனால் 7 கோடி பேருக்கு எப்படியாவது ஒரு நியூஸ் போயிடணும். என்ன நியூஸ் போயிடணும்? நம்ம எல்லாரும் ஆத்மா, ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜகோ காடுன்னு சொல்லுது. நம்மளால ஆத்மா அப்படி சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி, நம்ம எண்ணம் சொல் செயல் மூலம் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. இந்த மெசேஜை நான் எல்லா தமிழ் தெரிஞ்சவங்களும் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் யூடியூப் சேனல் நான் நடத்துறேன். எனக்கு வந்து உலகம் ஃபுல்லாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கும் போது அந்த சகோதரிக்கு ஒரு ஆசை இருக்கக்கூடாது என்ன? ஒரு சென்டர், அதாவது அந்தந்த ஊருக்கு, இப்போ காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம், சேலம்னா சேலம், மதுரைனா மதுரை, அந்த மாதிரி பெருசாக கட்டணும்னு நினைக்கிறது வந்து அவங்க அபிலாஷை. அது என்ன தப்புன்னு சொல்ல முடியும்? பாபா வாணின்னு சொல்றாரு, பெரிய ஆசைனா வளர்த்திக்காதீங்கன்னா அது இல்லாமல் போயிட்டீங்கன்னா எங்கேயும் சரீரம் எடுக்க வேண்டியிருக்கனால சொல்றாரு. நல்ல ஆசை தானே, கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, அதை வச்சு கட்டிட்டு போறாங்க. இப்போ நான் அதுக்காக இந்த வீடியோவை சொல்லலை. நான் எதுக்கு சொல்றேன்னா, உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். என்ன எண்ணம் இருக்கும்னா, நான் சரண்டர் கிடையாது, என்னால் இந்த மாதிரி சென்டர் கட்டுற அளவுக்கு பைசாவும் கிடையாது, நான் கட்டினாலும் எத்தனை பேர் வர போறோம், யார் கிளாஸ் எடுப்பா, இந்த மாதிரி 1008 சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் சொல்றேன். விருப்பம் இருந்தால் நினச்சி பாருங்க, பண்ணி பாருங்க. சொல்யூஷன் என்னன்னா, எல்லாருக்கும் என்ன தெரியணும்? ராஜயோகத்தில் இந்த சொன்ன பாடங்கள் தெரியணும். 7 days course எடுத்தால் அவன் வந்து தேவதை ஆயிடுவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். நம்ம யூடியூப் சேனல்ல 7 days course இருக்கு, ஓகேவா? அது 16 கிளாஸாக எடுத்திருக்கோம். 15 கிளாஸ் வந்து தியரி, 16வது கிளாஸ் வந்து ப்ராக்டிக்கல். எல்லாம் அரை மணி நேரம் வீடியோ. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரான்ஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் அங்கே மட்டுமே 2 லட்சம் தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறேன். அதில் நிறைய பேர் சிலோன் ஆத்மாக்கள், ஸ்ரீலங்கா ஆத்மாக்கள், ஸ்ரீலங்காவில் தமிழ் பேசக்கூடிய ஆத்மாக்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்னா, ஒரு சென்டர் நடத்தி நிறைய தமிழர்களுக்கு சொல்லணும்னு ஆசை இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கீங்க, அங்கே இருக்கிற ஃப்ரான்ஸில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் எப்படியாவது இந்த நியூஸ் கொண்டு போயிடணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம இதை ஃபேஸ்புக் பேஜில் வச்சு மார்க்கெட்டிங் பண்ணலாம். எப்படி மார்க்கெட் பண்ணலாம்? வெறும் ஃப்ரான்ஸில் அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி பண்ணி, அங்கே இருக்கிற, ஏன்னா எல்லா யாரெல்லாம் ஃபேஸ்புக் யூஸ் பண்ண அவங்க தான் எடுத்துப்பாங்க, அதுதான் லாஜிக்கு. அப்போது ஒரு சென்டர் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சென்டர் எடுத்துக்கோங்களேன், அவங்க வாழ்நாளில் இப்போ நாங்கள் பாடின்னு வச்சுக்கோங்களேன், முகப்பேர் நான் சொல்கிறேன், முகப்பேர் பாடியில் நான் கிளாஸ் எடுக்கும்போது கிட்டத்தட்ட 500-600 பேருக்கு எடுத்திருக்கேன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்கிட்ட இருக்கிற மாதிரி அங்கங்கே சென்டரும் இப்போ அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக எந்த ஊர் சென்டராக இருந்தாலும் இத்தனை ஆத்மாக்களை உருவாக்கியிருப்போம், அத்தனை ஆத்மாக்களை உருவாக்கி, நீங்கள் ஆன்லைனில் உருவாக்குறீங்க ஆத்மாக்களை, நீங்கள் முயற்சி பண்ணலாம்ல. இந்த ஐடியா எனக்கு எப்படி வந்ததுன்னா, என் ஒய்ஃபுக்கு ஃபிசியோக்யூர் கிளினிக்னு சொல்லிட்டு ஒரு கிளினிக் இருக்குது, ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்காங்க இல்லையா. ஸோ அதுக்கு வந்து இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து பாடின்ற ஒரு இடம். ஃபேஸ்புக் இதில் என்ன மார்க்கெட்டிங்கில் என்ன பெரிய பியூட்டினா, ஸ்பெசிஃபிக்காக பாடியில் இருக்க ஆத்மாவுக்கு மட்டும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை காட்டு, முகப்பேர் ஈஸ்ட்டு முகப்பேர் ஈஸ்ட் தான் சுற்றி இருக்கிற 1 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிற இடங்கள் இங்கே மட்டும் காட்டு. ஏன்னா என் ஒய்ஃபை வந்து பைக்கெல்லாம் இல்லை, அவன் நடந்து தான் போகணும். ஸோ ரொம்ப தூரத்தில் இருக்கிறதெல்லாம் இவளால் பஸ்ஸு பிடிச்சி அதெல்லாம் போய் பண்ண முடியாது. இதெல்லாம் எல்லாம் நடக்கிற தூரம் தான், எல்லாமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடக்கிற தூரம் தான். நடந்து போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இல்லை அவங்க இந்த பேஷண்ட் வந்து அவங்க நடந்து வரணும்னாலும் பைக்கில் வரணும்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பக்கமாக இருக்கும். ஸோ இப்படி ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியா வச்சு நம்ம பண்ண முடியுது மார்க்கெட்டிங். அப்போ உங்கள் மனசில் இந்த மாதிரி ஆழமான ஒரு சிந்தனை இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் மலேசியாவில் இருக்கீங்க, சிங்கப்பூரில் இருக்கீங்க, எங்கே வேணா இருங்க, எங்கள் ஊரில் ராஜயோகம் தெரிஞ்சவனா நிறைய பேர் உருவாக்கணும்னு உங்கள் மனசில் ஒரு அபிலாஷை இருந்ததுன்னா, இது எவ்வளோ தெரியுமா, 500 ரூபாலேருந்து 500 ரூபாவில் பத்தாது, 600லேருந்து 1000 ரூபாக்குள்ள நீங்கள் வந்து ஒரு 5 நாளுக்கு இது பண்ணலாம் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாம் இந்த ரூபாக்கு. இப்போ நான் வந்து ஒய்ஃபுக்கெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னீங்களேன், இது வரைக்கும் 2000 பேர் பார்த்துருக்காங்க. அதாவது எங்கள் ஃபேஸ்புக் பேஜை, ஒய்ஃபோட ஃபேஸ்புக் பேஜை பார்த்துருக்காங்க. அது 85 பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே எடுத்து பார்த்துருக்காங்க பேஜ். அதுதான் அர்த்தம். லிங்க் கிடச்சிருக்கு, அதாவது 2000க்கு மேலே லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க, பார்த்தவங்க 85 பேர். இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இப்போ நம்ம வந்து இதை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இது 7 days கோர்ஸோட லிங்க் கொடுக்குறோம்னா அதை எத்தனை பேர் பார்ப்பாங்க? வர்றவங்க வருவாங்க இல்லையா, அது உங்கள் வழியாக வந்த மாதிரி கணக்கு. கரெக்டா? இப்படி சிந்திக்க முடியுமான்னு பாருங்க. அப்படின்னா எங்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, நான் இங்கேருந்து போடுறேன், அதுக்கான பொருளாதாரம் மட்டும் நீங்கள் கொடுங்க. எப்படி நீங்கள் ஒரு சென்டர் கட்டணும்னு நினைக்கிற கான்செப்ட் அதுதான், நிறைய பேர் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இதை வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு கோயில் கட்டின மாதிரி நீங்கள் ஒரு சென்டர் திறந்ததுக்கான ஈக்குவலண்ட் அது. சரியா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கரெக்டாக பட்டதுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.